ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு இந்த காதல் திருமணம் சார்ந்த ஒரு முக்கியமான ஒரு பதிவு தான். அதுல இது சார்ந்த எண்ணற்ற பதிவுகள்லாம் பிஃபோரா நான் போட்டிருக்கிறேன். எல்லாமே ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன் பிளேலிஸ்ட் என்பது இருக்கு. இதுல ஒன்றும் ஸ்பெசிஃபிக்கா முக்கியமான ஒரு விஷயம், அதாவது பெற்றோர் சம்மதத்துடன் காதல் திருமணம் நடக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் தான். அப்ப பொதுவாகவே ஜோதிட ரீதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ரெண்டு பாவங்களை கட்டாயம் பார்க்கணும். அஞ்சாம் பாவம் காதல், தாம்பத்தியம், காமம் எல்லாமே வந்து ஐந்தாம் பாவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. ஏழாம் பாவம் திருமணம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடியது. இப்ப இந்த ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி தொடர்பு என்பது காதல் திருமணத்தை ஏற்படுத்தும், காதல் வயப்படுத்துதலை ஏற்படுத்தக்கூடிய தன்மைகளை பெற்றிருக்கும். அதாவது தொடர்புகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஐந்தாம் அதிபதி ஏழில் இருந்தாலோ இல்ல ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தாலோ இந்த ரெண்டு ஸ்தான அதிபதிகளும் தன்னுடைய இடங்களை வந்து தத்தம் பண்ண பரிமாறிக்கொண்டாலோ, அதாவது ஐந்தாம் அதிபதி ஏழில் இருந்தும் ஏழாம் அதிபதி ஐந்தில் இருந்தாலும் அந்த பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க. அஞ்சு ஏழாம் அதிபதி பரிவர்த்தனை இருந்தாலும் அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை என்பது நிச்சயமாக இருக்கும். இல்ல வேற என்ன காம்பினேஷன் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதியின் அந்த கிரகத்தோடைய சாரத்தில் இருந்தாலோ, இல்ல ஏழாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி என்ற கிரகத்தின் சாரத்தில் இருந்தாலோ, சாரம்னா நட்சத்திர அடிப்படையில. இன்னும் நம்ம டீட்டெயிலா கேபி மெத்தட்ல ஏழாம் பாவத்துக்கு சப்ளாட்டாக வரக்கூடிய கிரகம் தான் இந்த நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலமாக ஐந்து ஏழு பதினொன்னு இது போல தொடர்புகள் யாருக்கு இருக்கிறதோ அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை உள்ள ஜாதக அமைப்பு. நிச்சயமாக காதல் திருமணம் என்பது ஏற்படும். அனைவரின் ஒத்துழைப்போடு காதல் திருமணம் என்பது ஏற்படும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா லவ் மேரேஜ்னாலே அது அவ்வளவு சீக்கிரம் ஈஸியா என்பது நடந்துடாது. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்ல வேண்டியது இருக்கும், அவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் அவங்க நம்ம பல போராட்டங்களையும் மீறி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த லவ் மேரேஜ் நடக்கும். மேக்சிமம் அப்படிதான். ஒரு சில நேரத்துல தான் வந்து பாத்தீங்கன்னா ஈக்குவல் ஸ்டேட்டஸா ஈக்குவல் கேஸ்டா இருக்கும் பட்சத்துல ஓரளவுக்கு பிரச்சனையாக நார்மலா போயிடும். ஆனா எல்லா நேரத்திலயும் அப்படி என்பது ஏற்படுவது இல்லை. அப்ப ஒத்துழைப்போடு அனைவரின் ஒத்துழைப்போடு அந்த லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் நடக்கணும்னா ஐந்து ஏழாம் அதிபதி தொடர்பு என்பது இருக்கணும். தசா புத்திகள் ஒத்துழைப்பு என்பது நிச்சயமாக தேவை. கோச்சார கிரகங்களின் ஒத்துழைப்பு என்பது தேவை என்பது புரிஞ்சுக்கணும். வேற என்ன விதமான கிரக நிலை இருந்துச்சுன்னா அந்த காதல் சம்பந்தப்பட்ட விஷயம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, குறிப்பாக கிரகங்கள்ல வந்து பார்க்கும்போது புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு கிரகத்தையும் கட்டாயம் பார்க்கணும். ஏன்னா இந்த செவ்வாயும் சுக்கிரன் என்பது அந்த அந்த வயதுக்கு வந்து விட்ட பிறகு இருக்கக்கூடிய அந்த பருவ நிலையை வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் செவ்வாய் சுக்கிரன் என்பது சொல்லணும். ஆணாக இருக்கும் பட்சத்துல செவ்வாய், பெண்ணாக இருந்துச்சுன்னா சுக்கிரன். அதே போல புதன் என்பது ஒரு ஈர்ப்பு சக்தி ஏற்படுத்தக்கூடியது, காதல்னாலே அதுதானே. அப்ப இந்த புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த மூன்று கிரகமும் காம்பினேஷன் யார் ஜாதகத்துல இருக்கோ நிச்சயமாக காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படும். இந்த விதிகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தும். இது எல்லாமே உங்க ஜாதகத்துல அப்ளை பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்காக தான் புதன் சுக்கிரன், இல்ல புதன் செவ்வாய், இல்ல வந்து சுக்கிரன் செவ்வாய், இல்ல செவ்வாய் புதன், ஏதாவது காம்பினேஷன் இந்த மூணு கிரகத்தின் தொடர்புகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிச்சயமாக ஏற்படும். சரி, அப்ப எல்லா அமைப்புகளும் ஒற்று ஒருங்கிணைந்து நல்லபடியா மேரேஜ் நடக்கணும்னா காம்பினேஷன் சொல்லிட்டேன். அதாவது ஐந்து ஏழாம் அதிபதி தொடர்பு காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை. நடப்பு தசா புத்தி, நடப்பு தசா புத்தி ஒற்றைப்படை பாவங்களுடைய தசா புத்திகளாக இருக்கும். லக்னாதிபதி புத்தி, மூன்றாம் அதிபதி தசையோ புத்தியோ, இல்ல வந்து ஐந்தாம் அதிபதி தசையோ புத்தியோ, இல்ல ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, பதினோராம் அதிபதி கிரகங்களுடைய தசா புத்திகள் நடக்கும் பட்சத்துல அவங்க அந்த டைம்ல வந்து அந்த லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து வீட்டுல சொல்லிட்டு அந்த இடத்த பொசிட் பண்ணும் பட்சத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம சக்சஸ்ஃபுல்லாக முடியும். அந்த தசா புத்திகள் தான் வந்து பாத்தீங்கன்னா அது வந்து எளிதாக முடியுமா இல்ல கஷ்டப்பட்டு அந்த விஷயத்தை பண்ணி வைக்க முடியுமான்ற தசா புத்தி தான் அந்த பேசும். ஏன்னா நேருக்கு மாறாக இதுக்கு ஆப்போசிட்டா சில பேருக்கு இந்த கொடுப்பனை இருக்கும். ஐந்தாம் அதிபதி ஏழாம் அதிபதி காம்பினேஷன் இருக்கும், காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை உள்ள அமைப்பு. ஆனா நடப்பு தசாபுத்தி என்ன ஏற்படும்னா இது போல கிரக சேர்க்கையும் இருக்கும். புதன் சுக்கிரனோ, புதன் செவ்வாயால வந்து செவ்வாய் புதனோ ஏதோ ஒரு தொடர்புகள், இந்த மூணு கிரகத்தின் தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க, அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை இருக்கு. ஆனா தசாபுத்தி என்பது ஒத்துழைக்காது. நடப்பில் நடக்கக்கூடிய தசையும் புத்தியும் சேர்ந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு தொடர்பு என்பது இருக்குன்னு வச்சுங்க. தொடர்புனா இந்த லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இந்த அதிபதிகளோட தசாபுத்திகள் நடந்தாலோ இல்ல இந்த பாவங்களை தொடர்பு தொடர்பு பெற்று தசாபுத்திகள் நடந்தாலோ அந்த மேரேஜ்ன்றது, அந்த லவ் மேரேஜ்ன்றது ஈஸியாக நடக்காது. இதுக்கு முன்னாடி எப்படி நடக்கும், எல்லாமே ஒத்துழைப்போட நடக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதாவது எப்படின்னா, அதாவது ஐந்து ஏழு காம்பினேஷனு தசாபுத்தி நல்லா இருந்துச்சுன்னா ஆணும் பெண்ணும் விரும்புவாங்க, மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட வீட்டுல இருந்து சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பெற்றோர்கள் வந்து ஒருத்த ஒருத்தவங்க பேசி லவ் மேரேஜ் ஈஸியா நல்லா சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். இது மேலே சொன்ன அந்த காம்பினேஷன். இது கீழே நான் அடுத்து சொன்ன ஒரு ரூல் இருக்குல்ல, ஐந்து ஏழு தொடர்பு, ஆனா தசாபுத்தி என்பது ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இரட்டைப்படை பாவம் வந்தாலும் இந்த இடத்துல அங்க ஒரு பிரச்சனை கூட சேர்ந்து வந்துடும். இதான் புறம் சார்ந்த விஷயம். அகம் சார்ந்த விஷயம் வந்து காதல் என்பது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா லவ் மேரேஜ் ஈஸியா நடக்காது. அவங்க பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, அப்பெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. சில பேர் சொல்லுவாங்க, நான் பல வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கேன் சார், எனக்கு அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப வீட்டுல சொல்லிட்ட பிறகு ஏதோ ஒரு காரணம் சொல்றாங்க சார். பொண்ணு வீட்டுல என்ன சொல்லுவாங்க, அந்த பையன் சரியில்லைப்பா, அந்த பையனோட ஸ்டேட்டஸ் கம்மி, இல்ல கேஸ்ட் வேற கேஸ்ட், ஏதோ ஒரு காரணத்தில் திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போடுவாங்க. அந்த பொ அந்த பையனோட வீட்டுல என்ன சொல்லுவாங்க, ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி ஏதோ ஒரு பிரச்சனை என்பது பண்ணுவாங்க. ஆனா அந்த கொடுப்பனை இருக்குன்னு வச்சுங்க, அந்த காம்பினேஷன் இருக்குன்னு வச்சுங்க, எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயமா அவங்க லவ் மேரேஜ் என்பது பண்ணுவாங்க. ஒண்ணு, அவங்க பல போராட்டங்களையும் மீறி பெற்றோர்களை ஒத்துழைப்போட அந்த மேரேஜ் நடக்கும். இல்ல வீட்டுல வந்து ஒத்துழைக்கலன்னா தனிப்பட்ட மாதிரி ரிஜிஸ்டர் மேரேஜே சுச்சுவேஷன் என்பது கொண்டு போகும். ஏதோ ஒரு வகையில் நடந்துரும் மேரேஜ், லவ் மேரேஜ்ன்றது. சரிங்களா? அந்த அஞ்சு ஒன்பது ஏழாம் காம்பினேஷன் அந்த அதிபதிகளோட தொடர்பு இருக்கும் பட்சத்துல தசாபுத்திகள் ஒத்துழைப்பு இல்லைன்னா இது போல வந்து அந்த பல போராட்டங்களையும் மீறி அந்த விஷயங்கள் நடக்கும். இப்போ ஒரு உதாரணம் ஒண்ணு சொல்லணும்னா எண்ணற்ற உதாரணங்கள் இருக்கு. அன்றாடம் நிறைய பேர் சார்ந்த விஷயம் கன்சல்டேஷன் எடுத்துட்டு இருக்காங்க. பர்டிகுலரா ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்ற பாருங்க. ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சென்னையில இருந்து ஒரு ஆண் ஒருத்தர் நம்ம தொடர்பு கொண்டு பேசினாரு. அவர் என்ன சொன்னார்னா, சார் நானும் ஒரு பொண்ணு கிட்டத்தட்ட ஏழு வருஷமா, அதாவது காலேஜ்ல இருந்தே நம்ம ஏழு வருஷமா லவ் பண்ணிட்டு இருக்கிறோம், எல்லாம் நல்லபடியா சார் போயிட்டு இருந்துச்சு. ஆனா சில காலமாக சில மாதங்களாக அந்த பொண்ணு என்பது என்கிட்ட பேச மாட்டேங்குது சார், என்ன காரணம்னே தெரியல. அந்த பொண்ணுடைய ஜாதகம் இவரோட ஜாதகம் ரெண்டுத்தையுமே அனுப்பிச்சு விட்டார். ஏன்னா வந்து காதல் சார்ந்த விஷயம்லாம் ரெண்டு பேர்த்தையும் கம்பேர் பண்ணி பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். பார்க்கும்போது அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல வந்து பாக்குறேன், ஆஹ் சில அந்த கிரகநிலை சிம்பிளா சொல்றேன் பாருங்க, இந்த இது சார்ந்த விஷயத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை மட்டும் சொல்றேன். அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா மேஷ லக்னம், காதல் திருமணத்துக்கான கொடுப்பனை இருக்குது தான். அதாவது அஞ்சாம் அதிபதியான சூரியன் ஏழாம் பாவத்தில் என்பது இருக்கு. ஆனா அஞ்சாம் பாவம் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சொல்லுவோம்ல, அப்ப அஞ்சாம் அதிபதி ஏழாம் பாவத்தில் இருக்கிறதுனால காதல் திருமணத்துக்கு உண்டான காம்பினேஷன் தான். அந்த சூரியன், அதாவது துலா ராசியில் இருக்கக்கூடிய சூரியன், அது ஏழாம் லக்னத்துக்கு ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சுக்கிரன் காம்பினேஷன், சுக்கிரன் காம்பினேஷன் என்பது இருக்கு அந்த பொண்ணுடைய ஜாதகத்துல. அந்த சுக்கிர தசை நடப்பு நடக்குது. அப்ப காதல் விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு. இருபது வருஷம் இல்ல சுக்கிர தசை, அப்ப காதல் விஷயங்கள் ஏற்பட்டிருக்கு. ஏழு வருஷமா விரும்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த சுக்கிர தசை அந்த ராகு புத்தி என்பது வருதுல, அந்த காலகட்டங்கள்ல அந்த பொண்ணுன்றது கொஞ்சம் பேசாம இருக்கிறது, போறது வருது, அது முன்பு இருக்கக்கூடிய அந்த மனநிலையோட டோட்டலா சேஞ்ச் ஆகக்கூடிய சுச்சுவேஷன். நான் ஜாதகத்தை பார்த்துட்டேன். பார்த்த உடனே நான் சொல்லிட்டேன், சார் உங்க பொண்ணுக்கு வந்து ராகு புத்தி நடக்குது, ராகு என்பது மேஷ லக்னத்துக்கு எட்டாம் பாவம், அது விருச்சிக ராசியில் என்பது இருக்கு, சனி சாரத்துல என்பது இருக்கு, அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு கொஞ்சம் சிறப்பு இல்லை. அதாவது ஒரு சில விஷயங்கள் ஏதாவது பிரைன் வாஷ் பண்ணியிருப்பாங்க, இல்ல பிளாக் மேஜிக் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணியிருப்பாங்கன்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த க இது எப்படி சார் இருக்கும், எப்படி போகும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருந்தாரு. அதாவது இந்த ராகு புத்தியில மட்டும் தான் சார் அப்படி இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் ஒரு மனநிலை என்பது மாற்றம் வரும். இன்னும் ஆறு எட்டு மாசம் கழிச்சு இந்த ராகு புத்தி முடிந்து என குரு புத்தி என்பது ஸ்டார்ட் ஆக போகுது. குரு என்பது லக்னத்துக்கு ஒன்பதாம் அதிபதி, அந்த ஒன்பதாம் ஸ்தானத்திலே ஆட்சி பெற்று தொடர்புகளும் அஞ்சு ஏழு பதினோராம் பாவத்தின் தொடர்புகள் பத்தி பெற்று இருக்கு சார். நிச்சயமாக இதுல இருந்து நார்மலா ஆகி நல்லபடியா பேசுவாங்க, இதுக்கப்புறமே கொஞ்சம் கொஞ்சமா நார்மல் ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்பது சொல்லியிருந்தேன். பின்னாடி அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் கழிச்சு நம்மளை தொடர்பு கொண்டு பேசினாரு. பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் அவர் சொன்னார். இது போல சுச்சுவேஷன் சார், இது போல எடுத்து சொல்லியிருந்தீங்க, அது உண்மைதான் சார், நீங்க சொன்னது எல்லாமே உண்மைதான். அதே போல பிளாக் மேஜிக் அந்த டைம்ல பண்ணியிருந்தாங்க. பின்னாடி அந்த பொண்ணு எங்கிட்ட மறுபடியும் பேசும்போது இந்த விஷயங்கள்லாம் சொல்லிச்சு, சில விஷயங்கள்லாம் பண்ணாங்கன்றது. அதுக்கப்புறம் அங்க வந்து அதுக்கப்புறம் அந்த பெண்ணு விடாப்புடியா நம்ம லவ் மேரேஜ் தான் பண்ணி பண்றதுன்னு சொல்லி இப்ப ரெண்டு பேருடைய வீட்லயும் ஒத்துழைப்புடன் அந்த அவங்க ஸ்டப்பனா இருந்ததுனால அதையும் மீறி பல போராட்டங்கள் மீறியும் இப்ப வந்து மேரேஜ் என்பது கைக்கூடி வந்திருக்கு சார், நீங்க தான் நாலு நேரம் குறிச்சு கொடுக்கணும் அப்படின்ற விஷயங்கள் சொன்னாரு. நானும் பர்ஃபெக்டா அந்த விஷயங்கள்லாம் வந்து குறிச்சு கொடுத்தோம். இது போன்ற எண்ணற்ற உதாரணங்கள்லாம் இருக்குது. ஒரு உதாரணம் மக்களுக்கு அவேர்னஸ் அந்த விஷயத்த சொல்லணுன்றதான் சொல்லியிருக்கோம். அப்ப அந்த சக்சஸ்ஃபுல்லா நடக்கணும்னா அஞ்சு ஏழாம் அதிபதி தொடர்பு இருக்கணும், தசாபுத்தி ஒத்துழைக்கணும். தசாபுத்தி ஒத்துழைக்கலைன்னா இது போல பல போராட்டங்கள் என்பது இருக்கும். அந்த சூழல்கள் என்ன பண்ணணும்? அப்ப சில பேர் சொல்லுவாங்க தொடர்பு கொண்டு பேசும்போது, சார் நானும் அந்த பொண்ணு இப்ப பிரச்சனை என்பதை ஏற்பட்டிருக்கு, அந்த பையன் அந்த பையன் தரப்புல சொல்லுவாங்க, இப்ப நான் பேசல சார், என்னுடைய ஃப்ரெண்டு இன்னொரு பொண்ணு என்பது இருக்கு, அந்த பொண்ணு தான் வந்து அவங்க வீட்டுல பேசிட்டு இருக்கு, இல்ல என்னுடைய அம்மா தான் அந்த வீட்டுல பேசிட்டு இருக்காங்க. அதே போல அந்த ஜாதகத்தை பார்த்து யார் மூலமா அந்த விஷயத்தை அணுகுனாங்கன்னா அந்த விஷயத்தை சக்சஸ் ஆகுன்ற விஷயங்கள் இருக்கு. ஸோ ஒரு சில பரிகார முறைகள், வழிபாட்டு முறைகள் பண்ணாலும் அதுல இருந்து கொஞ்சம் விமோச்சனம் வந்து ஏற்படும். எல்லாமே நம்ம ஜாதகத்துல பார்த்து அந்த விஷயம் வந்து நம்ம சொல்லிட முடியும் என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன் நான் பல இடங்களுக்கு நேரடியாகவும் போயினுக்கிறேன், இல்ல online consultation available, numerology consultation எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் ப்ரீவியஸ் வீடியோஸ்ல எண்ணற்ற வீடியோலாம் இருக்கு. ஆஸ்ட்ரோ பரத்கன் பிளேஸ் போய் பாருங்க, எண்ணற்ற பல விஷயங்கள்லாம் பேஸ் பண்ணி நம்ம வந்து போட்டிருக்கிறோம் வீடியோஸ்லாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் எல்லாமே சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க, வீடியோல அவைலபிள் என்பது இருக்கும். தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத்கண்ணன். நன்றி, வணக்கம்.